ஹாய்ங்க, welcome back to our channel. So எல்லாரும் பொங்கல் சிறப்பாக கொண்டாடிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய புது கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ வாரத்தில் 2 வீடியோ கண்டிப்பாக நம்ம போடுவோங்க. ஸோ எல்லாமே புது புது கலெக்ஷன் தான். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நமது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ரெண்டுமே பேஜஸ் இருக்குங்க. நீங்கள் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ வாங்க, இன்றைக்கான கலெக்ஷன் என்னன்னு நம்ம பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ வந்து சில்க் காட்டன் சாரீங்க. ஸோ பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பல்லக்கு டிசைன் வந்துடும். ஸோ உடல் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரைப் டிசைன் வரும். ஃபுல்லாக உங்களுக்கு காப்பர் சரி ஒர்க் தாங்க கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு டிசைன். பல்லுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் டிசைனு, ஃப்ளவர் டிசைன் இது எல்லாமே வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது சாண்டல் கலர் சாரீங்க. ஸோ உங்களுக்கு பார்டரில் பார்த்தீங்கன்னா பல்லக்கு டிசைன் வந்துடும். ஃபுல்லாக காப்பர் ஜரி ஒர்க்கு, சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப் டிசைன் வரும். இது பல்லு டிசைன். இது ப்ளவுஸ் டிசைன். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது ஒரு லைட் பிங்க் கலர் சாரீ பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 640 தாங்க. சவுத் ஃபுல்லாக நம்ம கொரியர் ஃப்ரீ பண்ணுறோம். நீங்கள் சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாம். இந்த கலர் ஏதாவது பிடிச்சிருந்தா கூட உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி எங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சாஃப்ட் சில்க் சாரிலே வந்து உங்களுக்கு வேறு டிசைன் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான சாண்டல் கலரில். இதனோட புட்டா பார்த்தீங்க அப்படின்னா செக்குடு புட்டா வந்துடும். ஸோ அதனோட பல்லு டிசைன் வந்து இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. புட்டா ஃபுல்லுமே உங்களுக்கு செக்குடு டிசைன் வந்துடும். Blouse design. So இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பேரட் க்ரீன் கலர் சாரீங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 640ங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து உடல் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரைப் டிசைன் வரும். இதில் வந்து பாடி ஃபுல்லாக உங்களுக்கு செக்டு டிசைனில் அங்கங்கே புட்டாஸ் வந்துடும். ஸோ இது வந்து பல்லு டிசைன். ஸோ இது வந்து ஈஸி வாஷ் தாங்க. சர்ஃப் வாஷ் பண்ணிக்கலாம் நீங்கள் தாராளமாக. ஸோ ரீசெல்லர் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நாங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறோங்க. நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரீசெல்லருக்கு கண்டிப்பாக நம்ம கடையில் எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் உண்டுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற கலர் வந்து பிங்க் கலர் சாரீங்க. இது பல்லு டிசைன்.
பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி செக்டு டிசைன் வந்துடும். இது ப்ளவுஸ் டிசைன். இப்போ நம்ம பார்த்துருக்கிற கலர் வந்து பேபி பிங்க் கலருங்க. இது பால் ரோஸ் கலர்னு நம்ம சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு பல்லு டிசைன். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு டிசைன் இது. இது ப்ளவுஸ் டிசைன். உங்களுக்கு கைக்கு பார்டர் வந்துடும். இதில் இருக்கிற ஜரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க் தாங்க கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கை ப்ளூ கலர் சாரீ பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான கலருங்க இது. பல்லு டிசைன். இது ப்ளவுஸ் டிசைன். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கிரே கலருங்க இது. வாவ், நிறைய கலருக்கு கண்டிப்பாக நிறைய பேருக்கு கிரே கலர் பிடிக்கும். இந்த பல்லு டிசைன் வந்து இதில் நல்லா ஹைலைட்டாக தெரியும். இது வந்து ப்ளவுஸ் டிசைன். கைக்கு உங்களுக்கு பார்டர் வந்துடும்.